என் பேர் பழனி. ஆஷ்ரம் ஃபவுண்டேஷன்ற நிறுவனத்தை கடந்த பதினேழு வருஷமாக நடத்தி நடத்தின்னு இருக்கிறேன். இது Vanagaram த்தில் சென்னையில் இருக்குது, கோயம்பேடு பக்கத்தில். இங்கே psychiatric doctor, general doctor, nurse, clinical psychologist, psychologist எல்லோரும் ஒர்க் பண்ணுறாங்க. வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ நிறைய பேர் வந்து குடிநோயாளி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சென்டர் மட்டும்தான் ஒரே சொல்யூஷனா சார் அவங்களை குணப்படுத்த?
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம். ஏன்னா ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க பல விதமாக முயற்சி பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணுறாங்க. பக்கத்தில் கோயிலுக்கு ஆக்ஷன் போகிறது, மாலை போடுறது, மற்றபடி டாக்டர்கிட்ட மருந்து மாத்திரை பல விதமாக முயற்சி பண்ணுறாங்க. ப்ளஸ்ஸு குடி நோயாளியும் அவரும் முயற்சி பண்ணுறாரு. ஊர் விட்டு ஊர் போகிறது, இடம் விட்டு இடம் போகிறது, போதையை மாற்றுறது, வேலையை மாற்றுறது, வீடை மாற்றுறது, அந்த மாதிரி பல விதமான முயற்சி பண்ணுறாங்க. எதுவுமே ஒரு கட்டத்தில் வேலை செய்ய மாட்டேங்குது.
ஓகே.
அவங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கடைசியில் எல்லா விதத்திலும் தோல்வி அடைஞ்சு மூணு விஷயம்தான் நடக்கும். ஒருத்தர் குடிச்சுக்கினே இருக்கிறாருன்னு ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க பல ஆயிரம் பேரை. ரிசர்ச் பண்ணதுல மூணு தான் நடக்குது. ஒன்று ஜெயில், இன்ஸ்டிடியூஷன் ஆர் டெத், சிறைச்சாலை, மனநல காப்பகம், அகால மரணம். அப்போ மனநல காப்பகம் அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு ரெண்டு இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறைச்சாலை போவாங்க, இல்லை அகால மரணம், இயற்கை மரணம் இல்லை, அகால மரணம். அதனால வந்து ட்ரீட்மெண்ட் சென்டர்ன்றது வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ், என்ன மாதிரி கவனிப்பு நம்ம கொடுப்போம் சார் வர பேஷண்ட்ஸ்க்கு?
இப்போ ட்ரீட்மெண்ட் சென்டர் உள்ளே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபிசிக்கலாக, மென்டலாக, எமோஷ்னலாக, ஸ்பிரிச்சுவலாக, ஃபேமிலி எல்லா ஆஸ்பெக்ட்டுமே பாதிப்பை ஏற்படுத்தின உடனே தான் வீட்டில் இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் சென்டர் லெவலுக்கு யோசிக்கிறாங்க. அவங்களால முயற்சி பண்ணி முடியாமல், பேஷண்ட்டாக முயற்சி பண்ணி முடியாமல் ஏதோ ஒரு இடத்துல போனால் எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருப்பார், என் புள்ள நல்லா இருப்பார் நீங்கள் யோசிக்கிறாங்க. இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா விதத்துலையுமே சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, சரியாக தூங்கியிருக்க மாட்டாங்க, சரியாக வேலைக்கு போயிருக்க மாட்டாங்க, சரியாக குடும்பத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. அன்பு, பாசம், நேசம், ஒழுக்கம் எல்லாமே கெட்டு போயிருக்கும். இந்த இடத்துல வரும்போது என்ன பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் நாங்கள். முதல்ல அந்த physical allergy couple with mental obsession வாங்க, ஒரு விதமான உடல் ரீதியான ஒரு ஒவ்வாமை, ஒரு விதமான அலர்ஜி. அதனால் அவங்களுக்கு குடிச்சு குடிச்சு அந்த பிளட்ல ஆல்கஹால் கலந்துருக்கும், அதை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த மெடிக்கல் ஹெல்ப், டீடாக்சிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அது அது அந்த ட்ரிப்ஸ் போடுவாங்க. ஒரு ஒன் வீக்லேருந்து டென் டேஸ் வரைக்கும் அந்த ட்ரிப்ஸ் போடுவாங்க. அந்த ட்ரிப்ஸில் நிறைய மெடிசன் கொடுப்பாங்க. Multi vitamin, B complex, B twelve, Neurobion forty, Librium, அந்த ஒரு மெடிக்கல் டீம் இருக்கிறாங்க. Psychiatric doctor, general doctor, nurse எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மெடிசன் கொடுத்து முதல்ல அவர் ஒன் வீக்லேருந்து டென் டேஸ் வரைக்கும் இயற்கையான பசி, இயற்கையான தூக்கம், அந்த ஷிவரிங்லேருந்து முதல்ல வெளியே எடுத்துன்னு வருவாங்க. ஃபிசிக்கலாக அவர் எப்போ ஃபிட் ஆகுறாரோ அப்போ தான் சைக்கலாஜிக்கலாக கவுன்சிலிங் பண்ண முடியும். ஒரு அப்சஷன், ஒரு கம்பல்ஷன், ஒரு இம்பல்ஷன்ன்றது அவருக்குள்ளே இருக்கும். அவரே நினச்சா கூட அவரால் நிறுத்த முடியாது, அவர் கால் ஒயின் சாப்பாடு போயிடும். அப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டர்ன்றது வந்து அவர் முதல்ல உடல் ரீதியாக தயார் பண்ணி, அப்புறம் மன ரீதியாக சைக்கலாஜிக்கலாக, அப்புறம் எமோஷ்னலாக, ஸ்பிரிச்சுவலாக ஒரு மனுஷனாக ஷேப் பண்ணுறோம். இந்த இடம்ன்றது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு அவசியம். இது
அது டியூரேஷன் எவ்வளோ எடுக்கும் சார் சென்டர்?
இது டிபெண்ட்ஸ் அப் அந்த பேஷண்ட் மேம். டியூரேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்கஹால் பேஷண்ட் ஒரு விதமாக இருக்கும், ட்ரக் அடிக்ட் பேஷண்ட்டுக்கு ஒரு விதமாக இருக்கும். இப்போ ஆல்கஹால் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா வில்லிங்காக வரவங்க இருப்பாங்க. எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு தேவை, எனக்கு உதவி வேணும்ட்டு அவங்க வில்லிங்காக வருவாங்க. சில பேர் அன்வில்லிங்காக வருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ அது மினிமம் வந்து ஒன் மந்த்லேருந்து த்ரீ மந்த் வரைக்கும் டிபெண்ட்ஸ் அப் அந்த பேஷண்ட். மினிமம் ஒரு ஒன் மந்த், மேக்ஸிமம் நைன்டி இது நைன்டி டேஸ் தேவைப்படுது. அந்த நைன்டி டேஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சப்கான்ஷியஸில் ஒரு குடிக்கணுன்ற ஒரு அப்சஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப ஒரு முக்கியமான அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுன்றது தான் வந்து ஓனர் மாதிரி, கான்ஷியஸ் மைண்டுன்றது வேலைக்கார மாதிரி. இங்கேருந்து என்ன ஆர்டர் வருதோ அதுதான் இங்கே இங்கே நடத்தி கொடுக்கும். அதனால தான் வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, உனக்குலாம் மூளை இல்லையா, உனக்குலாம் அறிவு இல்லையா, போன வாரம் தானே இப்படி ஆச்சு, போன மாதம் தானே ஆக்சிடென்ட் ஆச்சு, அது போன உங்கள் சித்தப்பா ஆறு மாதத்துக்கு முன்னாடி செத்தார் இல்லையா, அப்போ கூட நீ இது இதுவே பண்ணுறியன்ட்டு. அப்போ என்னன்னா கான்ஷியஸ் மைண்டுக்கு தெரியும் இது தப்பு, இது குடிக்கூடாது, தேவையில்லைன்ட்டு. ஆனால் அவங்க ஃபீட் பண்ணிட்டு இருப்பாங்க, குடி தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் குடி. They are lived to use, used to லிவ்னுவாங்க. குடிக்கிறதுக்கோசமே வாழறது, வாழறதே குடிக்கிறதுக்கோசம். அப்போ சப்கான்ஷியஸில் பதிவு பண்ணது வந்து ஒரு நாள் எரேஸ் பண்ண முடியாது, அது ஒரு நைன்டி டேஸ் தேவைப்படும். அப்போ அந்த உள்ளே இருக்கிற அந்த ஏற்கனவே அவங்க ஃபீட் பண்ணதை அந்த குடி தான் வாழ்க்கைன்றதை ரிமூவ் பண்ணிட்டு வேற ஒன்று நாங்கள் ஃபீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் எங்களுக்கு. அதுதான் எங்களுக்கு அந்த டைம் தேவைப்படுது எங்களுக்கு.
ஓகே சார். இப்போ சப்போஸ் ஒரு அம்மாவோ இல்லை ஹஸ்பண்டையோ கொண்டு வந்து விடுறோம்னா ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து மென்டலாக அஃபெக்ட் ஆவாங்க. அவங்க டிபெண்டன்சிஸ் இருக்கும். ஸோ அவங்க இல்லை நாங்கள் கூப்பிட்டு போகிறோம்னு சொல்லும் போது ஃபேமிலிக்கு என்ன மாதிரி சார் நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறீங்க?
இது கண்டிப்பாக நீங்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் இப்போ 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 அட்மிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஒரு ஃபஸ்ட்டு விசிட் வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஃபிசிக்கலாக கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருப்பார். ஏன்னா டைமுக்கு சாப்பிடுவார், டைமுக்கு தூங்குவார், டைமுக்கு மெடிசனு, டைமுக்கு கவுன்சிலிங் போவோம். அப்போ ஓரளவு நல்லா இருப்பார். எங்களுக்கு ஒரு ஒன் மந்த்தே போதும், நாங்கள் வீட்டுக்கு அழைச்சின்னு போகிறோம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒன் மந்தில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக ரெடி ஆகிடுவார். ஆனால் அந்த சைக்கலாஜிக்கலாக எமோஷ்னலாக அந்த குடிக்கணுன்ற ஒரு அப்சஷன் கம்பல்ஷன்ன்றது அது போகாது, அது ஃபேமிலிக்கு தெரியாது. இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நிறைய டைம் எடுத்து போய் அட்மிட் பண்ணுவாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரத்தில் டாக்டர் வந்து ஃபிசிக்கலாக ரெடி பண்ணிருவாங்க. ஆனால் அந்த ஆழ் மனசில் இருக்கிற அந்த குடிக்கணுன்ற ஆசை வெறிய அவங்க ரிமூவ் பண்ண மாட்டாங்க. அவர் திருப்பியும் வந்து மறுபடியும் குடிச்சிடுவார். அப்போ டாக்டரே கே கேட்குற கேள்வி என்னன்னா, இப்போ தானே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாமிச்சா திருப்பி திருப்பி வந்துன்னு இருக்கிறா போலையா அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா பதினேழு முறை அட்மிட் ஆகியிருக்கிறார். அப்போ அந்த டாக்டரு நான் அழைச்சின்னு போகிறேன், அவங்க அந்த டாக்டர் கிட்ட அந்த பேஷண்ட்டு, சார் இதுக்கு முன்னாடி பதினேழு முறை ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு மறுபடியும் மறுபடியும் குடிச்சிட்டு வராரு. அப்போனா என்னென்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து ஃபிசிக்கலாக ரெடி பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த சைக்கலாஜிக்கலாக அந்த எமோஷ்னலாக ஸ்பிரிச்சுவலாக வந்து அந்த சப்கான்ஷியஸில் இருக்கிற அந்த குடிக்கணுன்ற ஆசை வெறியை ரிமூவ் பண்ணுறதில்ல. அதுக்கு கண்டிப்பாக வந்து ஃபேமிலி வந்து கொஞ்சம் அந்த டியூரேஷன் கொடுக்கணும். ட்ரீட்மெண்ட் சென்டருக்கு கொஞ்சம் டியூரேஷன் கொடுத்தீங்கன்னா அவரை முழுமையாக குணப்படுத்தலாம்.
கவுன்சிலிங் செஷன்ஸ் ஃபேமிலிக்கும் நீங்கள் கண்டக்ட் பண்ணுவீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம். இது பார்த்தீங்கன்னா டிபெண்டன்சி, கோ டிபெண்டன்சி சொல்லுவோம். இப்போ டிபெண்டன்சி அப்படின்னா ஒரு குடிநோயாளி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலை சுற்றி சுற்றி அவருடைய ஹோல் திங்கிங் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகப்படியாக அவர் எதை திங்க் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா குடியை சுற்றி தான் இருக்கும். அடுத்த குடி என்ன, அடுத்த போதைன்னா அதுக்கு எப்படி காசு அட்ஜஸ்ட் பண்ணலாம், டைமிங் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம், இங்கே இங்கே போகலாமா அங்கே போகலாமா, அந்த மாதிரி தான் அவருடைய யோசனை இருந்திருக்கும் அவருக்கு. இப்போ அதனால வந்து அவர் டிபெண்டன்சின்னு சொல்லுவோம். அது அவருடைய ஹோல் திங்கிங் பாட்டில் சுற்றி சுற்றி இருக்குது. ஃபேமிலி மெம்பர் வந்து இவரை சுற்றி சுற்றியே இருக்கும். ஏன் எங்கள் வீட்டுக்காரர் இப்படி இருக்காரு, ஏன் என் புள்ள இப்படி இருக்கிறா போல, ஏன் எங்கள் அண்ணன் இப்படி இருக்காரு, ஏன் தம்பி இப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஹோல் திங்கிங் பார்த்தோன்னா இவர் இருப்பார். இவங்க எப்போ பார்த்தாலும் பார்த்து இவரை பற்றியே சிந்திச்சுக்கினே இருப்பாங்க. அதனால இவங்க குளிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, ஒரு நல்லது கெட்டதுக்கு போகிறது எல்லாமே அடிப்படும். அதனால வந்து அவங்களுக்கும் கவுன்சிலிங் கண்டிப்பாக தேவை. அந்த டிபெண்டன்ஸுன்றதை இங்கே நாங்கள் கொடுக்குறோம். கோ டிபெண்டன்ஸுன்றது ஃபேமிலியும் வந்து சைக்கலாஜிக்கலாக கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகியிருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து கவுன்சிலிங் இங்கே கொடுப்போம் நாங்கள். ஃபேமிலி கவுன்சிலிங்ன்றது இங்கே கொடுப்போம். அது அது வந்து எஃப்சின்னு சொல்லுவோம், ஃபேமிலி கன்ஃபரன்டேஷன் சொல்லுவோம் நாங்கள் நாங்கள் அது கண்டிப்பாக அவங்களுக்கும் ஹெல்ப் தேவை. ஏன்னா நாங்கள் இங்கே என்ன தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வெளியில் அனுப்பிச்சாலும் சரி, அவங்க வந்து ஒரு ஒரு செகண்டில் அவங்கள திருப்பியும் பழையபடி ஆக்கிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு கவுன்சிலிங் இல்லைன்னா பழசு எதனா சொல்லி காமிப்பாங்க. அதனால இவர் மறுபடியும் குடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால ஃபேமிலி கவுன்சிலிங்ன்றது கண்டிப்பாக இங்கே கொடுப்போம் நாங்கள்.
சார், இப்போ நம்ம சென்டர்ல இருந்து பேஷண்ட் வந்து த்ரீ நைன்டி டேஸ் முடிச்சுட்டு வெளியில போனதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி ஃபாலோ அப் சப்போர்ட் வந்து நம்ம சென்டர்ல இருந்து கொடுக்குறோம் சார்?
இப்போ சென்ட்ரல்லேருந்து ஒருத்தர் டிஸ்சார்ஜ் ஆகி போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் ஃப்ரீ ஃபாலோ, ஃப்ரீயாக அவங்க எப்போ வேணாலும் வரலாம். இங்கே வந்து எங்களை கா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம், எங்ககிட்ட பேசலாம், கவுன்சிலிங் எடுத்துன்னு போகலாம். ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் இங்கே தங்குறதா இருந்தால் தங்கலாம், ப்ளஸ் ஃபேமிலியும் வரலாம். இப்போ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சென்ட்ரல்லேருந்து வெளியில் போ போகும்போது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the world, உலகம் ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் நடந்துன்னு இருக்குது. உலகம் ஃபுல்லாக ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் நடந்துன்னு இருக்குது. அந்த மீட்டிங் லிஸ்ட்டு கொடுத்து அனுப்புவோம். இவங்க இங்கேருந்து போயிட்டு அந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப் அது வந்து ஃப்ரீ, டோட்டலி ஃப்ரீ. அது அவங்க வந்து அந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப் அவங்க டெய்லி போக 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 பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க க்ளீனாக இருப்பாங்க. இப்போ ஒரு பேஷண்ட்டு டிஸ்சார்ஜ் ஆகி போகிறாங்கன்னா ட்ரீட்மெண்ட் சென்டர் ஹெல்ப்பும் டூ இயர்ஸ் அவங்க ஃப்ரீ ஃபாலோ அப் கிடைக்கும். ப்ளஸ் வெளியில் செல்ஃப் ஹெல்ப் குரூப்பு அதுவும் இங்கேருந்து நாங்கள் அழைச்சின்னு போயிட்டு அந்த பழக்கம் பண்ணி விடுவோம். அங்கே இருக்கிறவங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவோம். அவங்க அதை ஃபாலோ பண்ணும்போது லைஃப் லாங் நல்லா இருப்பாங்க.
ஓகே சார். அண்ட் இப்போ நம்ம சென்டரை நம்ம சேர்க்கணும்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் சார்? எப்படி வந்து உங்களை ரீச் அவுட் பண்ணுறது? கூகுளில் இருக்க நம்பர் மூலியமா இல்லை நீங்கள் எப்படி வந்து பேஷண்ட்ஸை அழைச்சிட்டு போவீங்க சார்?
இல்லை, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கூகுள்லேருந்து பேஷண்ட் வராங்க. ஆனால் இங்கேருந்து போயிட்டு நல்லா இருந்து வேர்ட் ஆஃப் மவுத்துன்னுவாங்க. இங்கேருந்து போயிட்டு நல்லா இருக்கிற பேஷண்ட்டு அந்த ஆசிரமம் போனால் நல்லா இருக்கும், நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா சாப்பாடு போடுறாங்க, நல்லா கவனிச்சுக்கிறாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பேஷண்ட் நம்மளுக்கு வருது. நாங்கள் கால் பண்ணாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். நாங்கள் ஆம்புலன்ஸ் வசதி இருக்குது, அதில் ஆக்ஷன் வந்துட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
Okay sir.
லைக் இவர் வந்து நோயாளியா இருக்காரு இல்ல அக்கேஷனல் ட்ரிங்கரா இருக்காருன்னு ஃபேமிலி வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், எந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம சென்டரோட உதவி வேணும் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுப்போம் சார்.
இப்போ இது ரொம்ப நல்ல கேள்வி. இது ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த குடிக்கிறவங்க எல்லாருமே குடிகாரன் கிடையாது. இதில் வந்து social drinker, occasional drinker, business drinker, binge drinker, heavy drinker, alcoholic, நிறைய கேட்டகரி இருக்குது. இப்போ சில கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் சென்டர் தேவையில்லை. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் சென்டர் யாருக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஞ்ச் ட்ரிங்கர்ன்ற கேட்டகரி, ஆல்கஹாலிக்ன்ற கேட்டகரிக்கு தான் தேவைப்படுது. அவங்க அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் தூங்கி எழுந்தச்சோடனே குடிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க டைமிங் வந்து கீப்பப் பண்ண மாட்டாங்க, பிராண்டு கீப்பப் பண்ண மாட்டாங்க, குவாலிட்டி கீப்பப் பண்ண மாட்டாங்க, குவான்டிட்டி கீப்பப் பண்ண மாட்டாங்க, எதுவுமே கீப்பப் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய அவங்களுடைய சிந்தனை எல்லாம் பார்த்தீங்கன்னா குடி குடி குடி. அவங்களோட உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே குடிக்கோசம் உயிரை கூட கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அவங்க அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு குடி மேலே அப்சஷனாக இதுவாக இருப்பாங்க. எப்போ அவங்களோட ரொட்டீன் சேஞ்ச் ஆகுதோ, அவங்கள இருபத்தி நாலு மணி ரொட்டீன் அவங்க என்னென்ன பொறுப்புலேருந்து தவறுறாங்களோ கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கிற ஒரு குடிநோயாளி. இப்போ குடிநோயாளி யாரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல், மனம், ஆன்மீகம், பொருளாதாரம், குடும்பம், சமூகம், இதில் எதனா ஒன்றுத்துல மறுபடி மறுபடியும் அவர் குடிக்கிறதுனால பாதிப்பு ஏற்படுதுன்னா அவர் கண்டிப்பாக ஒரு குடிநோயாளி தான். இந்த ஆறு விஷயத்துல வாழ்க்கையில எதனா ஒரு விஷயத்துல கண்டினியூஸாக பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அவரை கண்டிப்பாக நம்ம ஆல்கஹாலிக் குடிநோயாளி அப்படின்னு சொல்லலாம். நம்ம இது ஒரு நோய் அப்படின்னு போட்டால் நிறைய அவேர்னஸ் கிடைக்கும், நிறைய பேர் திருந்துவாங்க. இப்ப நோய் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலா இருக்கிறாங்க, அப்நார்மலா ஆகும். இப்ப நார்மலா நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ninety eight point four degree, தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி நாலு டிகிரி. இது இது தொண்ணூத்தி ஒன்பது, நூறு, நூத்தி ரெண்டு, நூத்தி நாலு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? ஜுரம் வந்துச்சுன்னா ஒரு நார்மலா இருக்கிறதுல இருந்து அப்நார்மலா போகும்போது ஒரு நோயா கன்சிடர் பண்றாங்க. ஒரு நாள் தொட்டு பார்க்கறாங்க, சில்லுன்னு ஆகுது, என்ன சொல்லுவாங்க? ஜன்னி வந்துச்சு, நல்லா அநியாயமா ஜன்னி வச்சு இறந்துட்டாங்க. அப்ப இப்ப சாதாரணமா பாத்ரூம் போறீங்க, திடீர்னு ஒரு நாள் தனி தனியா போகுது, பிளட்டா போகுதுன்னா என்ன சொல்லுவாங்க? ஆமா ஆமா ஆமா. இப்ப அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நார்மலா இருக்கிறதுல இருந்து அப்நார்மலா போச்சுன்னா அதை ஒரு நோயின்னு சொல்லுவாங்க. குடி எப்படி ஒரு நோயா கன்சிடர் பண்ணலாம்? குடி குடி நோய், இந்த குடியை வந்து எப்படி ஒரு நோயா கன்சிடர் பண்ணலாம், எப்படி பார்க்கலாம்? இப்ப இந்த குடி பார்த்தீங்கன்னா ஆறு விதத்துல பாதிப்பு ஏற்படுது. உடல் ரீதியா, மன ரீதியா, ஆன்மீக ரீதியா, குடும்ப ரீதியா, உறவு முறை ரீதியா, சமுதாய ரீதியா ஆறு விதத்துல பாதிப்பு ஏற்படுது. இது ரொம்ப ஒரு முக்கியமான. மற்ற எல்லா நோயும் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ போச்சு உடம்பு தான் பாதிக்கும், மற்றபடி வேற எதுவுமே பாதிக்காது. இந்த ஒரு நோய் மட்டும்தான் ஆறு விதத்துல பாதிப்பு ஏற்பட்டது. உடல், மனம், ஆன்மீகம், குடும்பம், பொருளாதாரம், சமூகம். வாழ்க்கையில வாழ்க்கைனால இந்த ஆறு விஷயம் தான். வாழ்க்கையில இந்த ஆறு விதத்திலுமே பாதிப்பு ஏற்படும். இது disease, incurable disease, life long disease, spiritual disease, family disease, progressive disease, fatal disease. இந்த ஒரு நோய் மட்டும்தான் பல விதமா பிரிக்கிறாங்க. இது ஒரு நோய், இது ஒரு குடும்ப நோய், இது ஒரு ஆன்மீக நோய், இது ஒரு மனநோய், இது ஒரு வளரும் தன்மையுடைய நோய், இது ஒரு கட்டுப்படுத்த முடியாத, குணப்படுத்த முடியாத ஒரு நோய், கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நோய். இந்த ஒரு நோய் மட்டும்தான். இப்ப இந்த உடல், மன, ஆன்மீகம், பொருளாதாரம், குடும்பம், சமூகம், இதுல பாத்தீங்கன்னா உடல் ரீதியா எப்படி பாதிப்பு ஏற்படுத்துது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். உடல் ரீதியா எப்படி பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆல்கஹால், அந்த ஒரு எத்தனால் ஒரு கெமிக்கல் அவங்களுக்கு உள்ள போயிடுச்சு அப்படின்னா ஹோல் பர்சனாலிட்டி சேஞ்ச் ஆகுது. குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விதமா இருந்தாங்க, ஒன்ஸ் அந்த கெமிக்கல் உள்ள போச்சுன்னா அவங்களோட ஹோல் பர்சனாலிட்டி சேஞ்ச், அவங்களோட thinking pattern, attitude, behaviour, character, personality எல்லாமே மாறி போயிடும். அதுதான் நீங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நீங்க பார்க்கணும் அப்படின்னா, நீங்க அந்த படத்துல பார்த்துருப்பீங்க, வடிவேல் படத்துல குடிக்கிறதுக்கு முன்னாடி காலையில என்ன பண்ணுவாங்க? ஆறு இருப்பாரு, எடுத்துட்டு அப்படியே கும்பிட்டு போவாரு. சாயந்தரம் வரும்போது அப்படியே ஆறு மணிக்கு மேல அந்த மாதிரி மாற்றம் வந்துருக்கு. அவரு என்ன என்ன அப்படின்னு கேட்டா என்ன சொல்றாரு அவரு? அது அது நலவாய், இது நாரவாய். அந்த மாதிரி அந்த கெமிக்கல் உள்ள போச்சுன்னா வீட்டுல இருக்கிறவங்க அதான் சொல்லுவாங்க, குடிக்கலன்னா அவன மாதிரி ஒரு நல்லவர் கிடையாது, குடிக்கலன்னா என் வீட்டுக்கார மாதிரி ஒரு மாப்பிள்ளை, குடிக்கல என் பிள்ளை மாதிரி ஒரு மாப்பிள்ளை, குடிக்கல என் அண்ணன் மாதிரி ஒரு ஆள், என் தம்பி மாதிரி ஒரு ஆள் கிடையாது. ஆனா குடிச்சிட்டாருன்னா அப்படியே டெட் ஆபீசர மாறி போயிடுறாரு. அப்ப அந்த ஆள் நீங்க என்னமோ நல்லவங்க தான், ஆல்கஹால் not a mad, not a mad person, not a bad person, but is sick person. குடிகார ஒரு கெட்டவன் கிடையாது, ஒரு பைத்தியக்காரன் கிடையாது, அவன் ஒரு நோயாளி. குடிக்கணும்னா அவன் நல்லா இருக்கான். அந்த கெமிக்கல் உள்ள போச்சுன்னா அவனுக்குள்ள ஹோல் பர்சனாலிட்டி சேஞ்ச் ஆயிடும்.
அப்ப அவருடைய பேச்சு மாறுது, சிந்தனை மாறுது, நடத்த மாறுது, எல்லாமே மாறிடுது மாறிடுது. அப்ப உடல் ரீதியான பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்பு சொல்லலாம். மெமரி பவர் லாஸ் ஆகுது, செக்ஷுவல் பவர் கம்மியாகுது, லிவர் டிசீஸ் வருது, மஞ்சள் வருது, ஃபிட்ஸ் வருது, நிறைய சொல்லலாம். ஆனா கூட சரி, அந்த கெமிக்கல் உள்ள போயிடுச்சுன்னா உங்களோட பர்சனாலிட்டியே மாறி போயிடுது. நீங்க நீங்களா இருக்க மாட்டேங்கிறீங்க. இதுதான் உடல் ரீதியான பாதிப்புன்னு சொல்லலாம். மன ரீதியான பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹோல் திங்கிங் எப்ப பார்த்தாலும் குடிய பத்தியே ஒரு சிந்தனை. காலையில தூங்கி எழுந்துச்ச உடனே ஆஹ் நீங்க வாங்கி வச்சுட்டு பேலன்ஸ் இருக்குதா இல்லையா, பாக்கெட்ல காசு இருக்குதா இல்லையா, கடை எத்தனை மணிக்கு திறப்பாங்க, எப்ப போகலாம், பிளாக்ல வாங்கலாமா, இங்க போய் காசு இடம் தருவாங்க, அங்க போய் காசு இடம், எப்படி லீவ் சொல்றது, எப்படி டைமிங் அட்ஜஸ்ட் பண்றது. காலையில தூங்கி எழுந்த சொன்னா அடுத்த குடிய பத்தி சிந்தனை. இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிகமா எதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துருப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குடியை பத்தி, அந்த போதை பத்தி தான். ஏன்னா வீட்டுல வேலை இருக்குது, மனைவி இருக்காங்க, குடும்பம் இருக்காங்க, அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கலாம் விடு, அப்புறமா பார்க்கலாம் விடு. ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து குடிக்கு கொடுக்குறது. இதுதான் மன ரீதியான பாதிப்பு. மனசுல இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிகப்படியா குடியை பற்றியே சிந்தனை, இதுதான் வந்து மன ரீதியான பாதிப்பு. ஆன்மீக ரீதியான பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா செல்ஃப் சென்டர். என் குடி, என் போதை, என் சந்தோஷம், அதுக்கோசரம் நான் என்ன வேணா பண்ணுவேன். என்னை சுத்திதான் உலகமே நடக்குது. சுயநல, சுய வெறி, சுய ஆசை. இந்த ஆண் இந்த ஆன்மீக ரீதியான பாதிப்பு இது. எப்போ செல்ஃப் சென்டர்டா இருக்குமோ அப்போ வந்து எல்லாமே எல்லா ஆன்மீக குணமும் போயிடுது.
ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஜெயிலை விட சென்டர் என்ன ரொம்ப மோசமா, அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை விட இங்க ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி உங்களுக்கு கமெண்ட்.
இல்லை, அது பேஷனுடைய அந்த ரொட்டீன் மாறும். அவங்க வெளியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ரொட்டீன் வந்து ஒரு விதமாக அவங்க வந்து அமைச்சிருப்பாங்க. அவங்க சாப்பிட்றது, தூங்குறது, குடிக்கிறது, போகிறது, சுற்றுறது, அந்த மாதிரி அந்த ரொட்டீன் வந்து சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டர் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வேற ஒரு ரொட்டீன் சொல்லி கொடுப்போம். மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிச்சுக்கணும், six thirty prayer, seven o'clock yoga பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், எட்டு மணிக்கு குளிக்கணும், எட்டரை மணிக்கு சாப்பிட்ணும், ஒன்பது மணிக்கு மெ மெடிசன் போடணும், ஒரு ஒன்பது ஒன்பது முக்கால் மணிக்கு சைலன்ஸாக ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காரணும், பத்தரை மணிக்கு கிளாஸ் வரும். இந்த மாதிரி ரொட்டீன் நாங்கள் ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு ரொட்டீன் கொடுக்கும்போது இதுவும் அதுவும் அடாப்ட் ஆகாது, ரெண்டுமே சேராது. அவங்க வெளியில் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்த ரொட்டீன் வேற, இங்கே வந்து இங்கே நாங்கள் சொல்லிக் கொடுக்குற அந்த ரொட்டீன் வேற. இது இந்த மாதிரி ஆகும்போது ரெண்டும் ஆப்போசைடு ஆப்போசைடாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஃபீலிங் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ நம்மளை அடிச்சுட்டாங்க, நம்மளை ஏதோ அவங்களுடைய சுதந்திரமாக இருக்க முடியலன்னும் போது அவங்க ஒரு ஜெயில் மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அவங்க. இது அவங்க லேட்டரான ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களே thanks சொல்லுவாங்க. வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சேர்த்தவங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி thanks சொல்லுவாங்க. ஏன்னா வெளியில இருந்தால் எது ஒன்றா ஆயிருக்கலாம், இங்கே டைமுக்கு சாப்பிட்றோம், டைமுக்கு தூங்குறோம், டைமுக்கு மெடிசன் போடுறோம், டைமுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, உடம்பு நல்லாகுது, மனசு நல்லாகுது, எண்ணம் நல்லாகுது, வாழ்க்கை நீ நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த கிரேட்ஃபுல்னஸ், அந்த அந்த நன்றின்றது வந்து கொஞ்சம் டைம் எடுக்குது. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த எமோஷ்னலி ஒரு மாதிரி ஒரு இரிட்டபிலிட்டி, ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு ஆங்கர், ஒரு டிஸ்கம்ஃபர்ட், ஒரு டிஸ்கண்டென்ட், ஒரு மாதிரி எமோஷ்னலி ஒரு மாதிரி சிக்காக இருக்கிறாங்க. போக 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 ஸ்லோவாக அவங்களுக்கு அந்த கவுன்சிலிங் போக போக அந்த medicine help, psychological help, doctor help இதெல்லாம் கிடைக்க கிடைக்க ஒரு முழு மனுஷனாக ஆகிக்கணும் வரும் ஆகுறாங்க, முழு மனுஷனாக ஆகுறாங்க. அப்போ thanks சொல்லுவாங்க அவங்க.
இப்போ குடிநோயாளி வந்து அவங்க பெர்மிஷனே இல்லாம, அவங்க விருப்பமே இல்லாம நம்ம சென்டர்ல கொண்டு வந்து சேர்க்கறது கரெக்டா சார்? இல்ல வீட்லயே வந்து அவங்களுக்கு மெடிசன்ஸோ அந்த மாதிரி கொடுத்து டீடாக்ஸ் பண்ண முடியுமா?
இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க முடியாம தான் அவங்க இதை தான் முயற்சி பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க அவங்க முடியாம தான் கையை தூக்கி ட்ரீட்மெண்ட் சென்டர் லெவலுக்கு யோசிக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு குடிநோயாளி வந்து டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்லே இல்லை. அவர் செல்ஃபாக டிசிஷன் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவர் ஏன் தப்பு மேலே தப்பு பண்ணுறாரு? அவருக்கு நல்லா தெரியும், குடும்பம் பாதிக்குது, உறவு முறை பாதிக்குது, உடம்பு பாதிக்குது, வேலை பாதிக்குது, குடும்பம் பாதிக்குது, மான மரியாதை போகுது, எதிர்காலம் பாதிக்கும், எல்லாம் தெரியுது. அவர் வயசு திங்கிங் சரியான சிந்தனை இருந்ததுன்னா அவர் குடிக்காம இருப்பாருங்களே. அவரு டிசிஷன் எடுக்கிற ஸ்கில்லு போயிடுச்சு அவருக்கு. அவருடைய ஹோல் திங்கிங் அடுத்த குடி அடுத்த போதை அப்படின்னும் போது சுற்றி இருக்கிறவங்க என்னடா இப்படி பாதிக்கிறாங்க, அம்மா பாதிக்கிறாங்க, மனைவி பாதிக்கிறாங்க, குழந்தை பாதிக்குது, குடும்பம் பாதிக்குது, சொந்தக்காரன் பாதிக்கிறாங்க, மான மரியாதை போகுது, அசிங்கமாகுது, உடம்பு போகுது, பணம் போகுது, அதை பற்றிலாம் அவருக்கு அக்கறையே கிடையாது. நான் குடிக்கணும், நான் போதை ஆகணும், நான் சந்தோஷமா இருக்கணும், என் சந்தோஷத்துக்கு எல்லாரும் ஈடு கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துடுறாரு. குடி அந்த மாதிரி எடுத்துன்னு வந்தது அவரை சொல்லி தப்பு இல்லை. நம்ம நம்ம ப்ரோக்ராமில் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, alcoholic not a mad person, not a bad person, but is a sick person தான் சொல்கிறோம். குடிகாரன் ஒரு கெட்டவன் கிடையாது, ஒரு பைத்தியக்காரன் கிடையாது, அவன் ஒரு நோயாளி. அந்த நோயினுடைய தன்மை எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு இறங்குறாங்க. அதனால் அவங்கள சொல்லி தப்பு கிடையாது. அது அந்த மாதிரி பண்ண வைக்குது. அவங்களுக்கு டிசிஷன் எடுக்கிற அறிவு அந்த இழந்துடுறாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு இடம் இடம் தேவைப்படுது. அது தெளிவாக இருக்கிறவங்க தான் முடிவு எடுக்கணும். Thank you.
so இது உங்களை பத்தின கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல முடியுமா சார்? நீங்க எப்படி இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க, எவ்வளோ இயர்ஸ் ஆஃப் உங்களுக்கு ஒரு பிரேக் டவுன் தேவைப்பட்டது இங்க வந்து இருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஓன் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் யூஸிங் எக்ஸ்பீரியன்ஸு. அதாவது ஒரு பதிமூணு வருஷம் ஒரு மனுஷன் எப்படிலாம் இருக்கக்கூடாது, எப்படிலாம் வாழக்கூடாது, எப்படிலாம் சாப்பிடக்கூடாது, எப்படிலாம் தூங்கக்கூடாது, எப்படிலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பதிமூணு வருஷம் ஹார்ட் கோர் அடிக்ஷன் எனக்கு ரொம்ப அதனால் பாதிக்கப்பட்டு எல்லா விதத்துலையுமே உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, குடும்ப ரீதியாக, உறவு ரீதியாக, சமூக ரீதியாக எல்லாமே பாதிப்பு ஏற்பட்டு நானும் ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டரில் போய் அட்மிட் ஆகி அங்கே ஏழு மாதம் இருந்து அங்கேருந்து வெளியில் வந்து இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷ காலம் நல்லா இருக்கிறேன் நான். இன்றைக்கி என் வாழ்க்கை நல்லா ஆகுது, என் குடும்பம் நல்லா ஆகுது, என் பசங்க நல்லா இருக்கிறாங்க. நான் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் நடத்தி இன்றைக்கி ஒரு பதினேழு வருஷமாக நடத்தின்னு கிடக்கிறேன். பல ஆயிரம் பேர் ஆசிரமத்துலேருந்து போய் நல்லா இருக்கிறாங்க. இதுதான் என்னுடைய ஹோல் திங்கிங். பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி நல்லா ஆவாங்க, அவங்க எப்படி மாறுவாங்க, அவங்க குடும்பம் எப்படி மாறும், அவங்க எதிர்காலம் எப்படி நல்லாயிருக்கும், அவங்க வாழ்க்கை எப்படி நல்லாயிருக்கும், அந்த மாதிரி தான் இப்போ. அதனால் வந்து இங்கே எல்லா விதத்துலையுமே சாப்பாடு, நல்ல சாப்பாடு கொடுக்குறோம், நல்ல medicine, psychiatric doctor, general doctor, psychologist எல்லாமே இருக்கிறாங்க. எல்லா மெடிக்கல் டீமும் இருக்கிறாங்க, சைக்காலஜிக்கல் டீமும் இருக்கிறாங்க. ஒரு பேஷண்ட்டு உள்ளே அட்மிட் ஆகி வெளியில் போகிற வரைக்கும் அவருக்கு எல்லா விதத்துலையுமே உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆன்மீக ரீதியாக ஒரு மனுஷனாக ஷேப் பண்ணி எப்படி வெளியில் அனுப்புறது, அதுதான் நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். ப்ளஸ்ஸு நான் நல்லா இருக்கிறேன், பல குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் இந்த இது பண்ணின்னு இருக்கிறேன். Thank you.